நண்பர்களே, இதோ இந்த பிரபஞ்சம் உங்கள் மௌனமான கேள்விகளுக்கு பதில்களை ஒரு மகா பிரவாகத்தைப் போல அனுப்பத் தொடங்கிவிட்டது. இந்த ரகசியம் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் மட்டுமே இருக்கட்டும். ஏனெனில் இது உங்கள் தனிப்பட்ட ஆன்மாவிற்கும் அந்த எல்லையற்ற பேரண்டத்திற்கும் இடையிலான ஒரு தெய்வீகமான, ரகசியமான உரையாடல். இந்த தருணத்தை நீங்கள் கடந்து செல்வது என்பது ஒருபோதும் தற்செயல் நிகழ்வல்ல. உங்கள் ஆன்மா விடுத்த ஆழமான, வலிமையான அழைப்பிற்கு பிரபஞ்சம் செவிசாய்த்து, ஒரு மகா சக்தியை உங்களிடம் தூது அனுப்பிய உன்னதமான தருணம் இது. பல ஆண்டுகளாக, ஒருவேளை பல பிறவிகளாக, உங்கள் மனதிற்குள் புதைந்து கிடந்த யாராலும் தீர்க்க முடியாத புதிர்களுக்கு விடை கிடைக்கும் காலம் இப்போது கனிந்துவிட்டது. நீங்கள் பலமுறை தனிமையில் அமர்ந்து கொண்டு, யாராவது என் குரலை கேட்கிறீர்களா? என்று கேட்ட அந்த தருணங்களை இந்த பேரண்டம் அணு அணுவாகக் கவனித்துக் கொண்டிருந்தது. இப்போது உங்கள் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. பல இரவுகள் தூக்கமின்றி, கண்ணீருடன் நீங்கள் தேடிய அந்த ஒரு வரி விடை, இப்போது உங்கள் கண்முன்னே ஒரு பிரகாசமான விண்மீனைப் போல மின்னிக் கொண்டிருக்கிறது. இப்போது இந்த வரிகளை நீங்கள் வாசிக்கிறீர்கள் என்றால், உங்கள் வாழ்வின் ஒரு நீண்ட போராட்ட அத்தியாயம் முடிந்து, ஒரு மாபெரும் பொற்கால அத்தியாயம் தொடங்கப்போகிறது என்பதற்கான மிகத் தெளிவான, அசைக்க முடியாத பிரபஞ்ச அறிகுறி இதுவே ஆகும். இது உங்கள் ஆன்மாவின் மறுபிறப்புக்கான அழைப்பு. உங்களைச் சுற்றியுள்ள உலகம் பழையதாகத் தோன்றலாம், ஆனால் உங்களுக்குள் நிகழும் மாற்றம் ஒரு புதிய உலகத்தை படைக்கப் போகிறது. ஒரு பாம்பு எப்படி அதன் பழைய சட்டையை கழற்றிவிட்டு புதிய பொலிவுடன் வெளிவருமோ, அப்படி நீங்கள் உங்கள் பழைய கவலைகளை களைந்துவிட்டு புதிய ஆற்றலுடன் வெளிவரப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப்போகும் அந்த பேரண்டத்தின் ஆற்றலை உணர வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சம் உங்களிடம் மிகுந்த கனிவோடும் பேரன்போடும் சொல்கிறது, நீ கேட்ட ஒவ்வொரு சொல்லும், நீ பிறர் அறியாமல் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் என்னிடம் பாதுகாப்பாக இருக்கிறது. உனது ஒரு துளி வேதனையை கூட நான் வீணாக்கவில்லை. அவை ஒவ்வொன்றும் உனது ஆன்மாவைச் செதுக்கும் மிகச்சிறந்த கருவிகளாகவே என்னால் பயன்படுத்தப்பட்டன. யாரும் உங்களை கவனிக்கவில்லை என்று ஏங்கிய இருண்ட இரவுகளில், தனிமையின் பிடியில் சிக்கித் தவித்தபோது, அடுத்து என்ன செய்வது? இதற்கு ஒரு விடிவே இல்லையா? கடவுள் என்று ஒருவன் இருக்கிறானா அல்லது இது வெறும் கனவா? என்று வழியறியாமல் நின்றபோது, அந்த மகாசக்தி உங்களோடுதான் நிழலைப் போலத் தொடர்ந்து வந்தது. நீங்கள் உடைந்து அழுதபோது அது உங்கள் துயரத்தை பகிர்ந்து கொண்டது. நீங்கள் சோர்ந்து வீழ்ந்தபோது அது உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை தாங்கிப் பிடித்து மீண்டும் நடக்க வைத்தது. அந்தச் சமயங்களில் நீங்கள் உணர்ந்த ஒரு மெல்லிய நம்பிக்கை, உண்மையில் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த கைத்தாங்கல் ஆகும். இந்த துயரங்கள் யாவும் வீணானவை அல்ல. ஒரு சிற்பி எப்படி ஒரு கரடுமுரடான கல்லைச் செதுக்கி ஒரு அழகான சிலையாக மாற்றுகிறாரோ, அப்படி பிரபஞ்சம் உங்களை செதுக்கிக் கொண்டிருந்தது. ஒரு தங்கம் நெருப்பில் வாட்டப்படும்போதுதான் அதன் அழுக்குகள் நீங்கி தூய தங்கமாக மாறுகிறது. அதேபோல உங்கள் துன்பங்கள் உங்களை பலவீனப்படுத்தவில்லை. மாறாக உங்களை தூய்மைப்படுத்தின. இன்று நீங்கள் வெளியே தேடிக்கொண்டிருந்த அந்த மகா வெளிச்சம், ஒரு அணையா தீபத்தைப் போல உங்களுக்குள்ளேயே சுடர்விடத் தொடங்குகிறது.
உங்கள் ஆன்மாவின் அதிர்வுகள் இப்போது இந்த பேரண்டத்தின் உன்னதமான நுணுக்கமான அதிர்வுகளோடு நேர்கோட்டில் இணைந்துவிட்டன. இந்த பிணைப்பு இனி ஒருபோதும் பிரியாது. உங்கள் மூச்சுக்காற்று இப்போது பிரபஞ்சத்தின் இசையோடு ஒத்திசைந்து ஒலிக்கத் தொடங்குகிறது. இனி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்தின் அருளை உங்களுக்குள் கொண்டு வரும். நான் சரியான திசையில்தான் செல்கிறேனா? நான் எடுக்கும் முடிவுகள் என் எதிர்காலத்தை காப்பாற்றுமா? அல்லது மீண்டும் நான் தோல்வியை சந்தித்து மற்றவர்களின் முன் தலைகுனிந்து நிற்பேனா? என்று எத்தனை முறை நீங்கள் வெறிச்சோடிய வானத்தை பார்த்து ஏக்கத்தோடும் வலியோடும் கேட்டிருப்பீர்கள். எல்லா சோதனைகளும் எனக்கு மட்டுமே ஏன் வருகின்றன? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? என் தர்மம் என்னை ஏன் காக்கவில்லை? ஏன் நல்லவர்களுக்குத்தான் அதிக சோதனை? என்று உங்கள் மனம் குமுறினீர்கள் அல்லவா? உண்மை என்னவென்றால், வலிமையான ஆன்மாக்களுக்குத்தான் கடினமான சோதனைகள் வழங்கப்படுகின்றன. ஒரு ஆசிரியர் எப்படி திறமையான மாணவனுக்கு கடினமான கணக்குகளைக் கொடுக்கிறாரோ, அப்படி பிரபஞ்சம் உங்களை ஒரு மகா சாதனையாளராக மாற்ற விரும்பியது. உங்கள் பிரார்த்தனைகள் எப்போதுமே புறக்கணிக்கப்பட்டதில்லை, அவை பிரபஞ்சத்தின் மின்காந்த அலைகளில் கலந்து, உனக்கான சரியான தருணத்திற்காகக் காத்திருந்தன. ஒவ்வொரு முறை நீங்கள் நம்பிக்கையற்று தலையணையை நனைத்தபோதும், அந்த மகா சக்தி உங்கள் ஆன்மீக காயங்களை ஆற்றிக் கொண்டிருந்தது. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இருளில் அழிவதாக நினைக்கும். ஆனால் உண்மையில் அது ஒரு பிரம்மாண்டமான ஆலமரமாக வளர்வதற்கான வலிமையை திரட்டும் மகா பயிற்சியையே அந்த இருளில் பெறுகிறது. இருள் என்பது அழிவு அல்ல, அது ஒரு கருப்பை போன்ற பாதுகாப்பான இடமாகும். விதை மண்ணை பிளக்கும்போது ஏற்படும் வலிதான் ஒரு விருட்சத்தின் பிறப்பு. அதேபோல பிரபஞ்சம் உங்களுக்குள் ஒரு வலிமையான சக்தியின் விதையை ஊன்றியது. இப்போது அந்த விதை மண்ணை பிளந்து கொண்டு, சூரிய ஒளியை நோக்கி கம்பீரமாக வளரத் தயாராகிவிட்டது. உங்கள் கண்கள் காண்பது வெறும் வெளிப்புற மாற்றங்கள் மட்டுமே, ஆனால் உங்கள் உள்ளுணர்வு இப்போது பெறுவது பிரபஞ்சத்தின் நேரடி வழிகாட்டுதல். பாதுகாப்பு மற்றும் பேரருள். உங்கள் மனதின் அலைச்சல்கள் அனைத்தும் இனி முற்றிலும் அடங்கப் போகின்றன. ஒரு பெரும் சூறாவளிக்குப் பிறகு இயற்கை எப்படி ஒரு நிசப்தமான, ரம்மியமான அமைதியை அடையுமோ, அப்படி ஒரு தெய்வீக அமைதி உங்கள் வாழ்வில் இனி நிரந்தரமாக குடிபுகப் போகிறது. இதுவரை நீங்கள் அனுபவித்த போராட்டங்கள், வலிகள், துரோகங்கள், அவமானங்கள் மற்றும் ஏமாற்றங்கள் யாவும் உங்களை பலவீனப்படுத்த வந்தவை அல்ல. மாறாக, உங்களை ஒரு மாபெரும் வெகுமதிக்கு தகுதிப்படுத்தவும், உங்களை ஒரு பக்குவப்பட்ட, எதற்கும் கலங்காத இமயமலை போன்ற ஆன்மாவாக மாற்றவும் வழங்கப்பட்ட சூட்சுமமான பயிற்சிகள். ஒரு வைரம் எப்படி பட்டை தீட்டப்படும் போது கடுமையான வலியையும் உராய்வையும் அனுபவிக்கிறதோ, அப்படி நீங்களும் செதுக்கப்பட்டிருக்கிறீர்கள். பட்டை தீட்டப்படாத வைரம் வெறும் கல்லைப் போன்றது, ஆனால் இப்போது நீங்கள் ஜொலிக்கத் தயாராகிவிட்டீர்கள்.
இனி உங்கள் ஒளியைக் கண்டு உலகம் வியக்கும். இப்போது சோதனைகளின் காலம் முடிந்து, நீங்கள் செய்த தர்மங்களுக்கான, நீங்கள் சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கான அறுவடை காலம் தொடங்குகிறது. சில பதில்கள் எப்போதும் ஒலிகளாகவோ அல்லது மனித வார்த்தைகளாகவோ வராது. அவை மௌனத்தின் மொழியில், அதிகாலை பொழுதின் குளிர்ச்சியில், நள்ளிரவின் ஆழமான அமைதியில் உங்கள் ஆழ்மனதில் ஒரு மின்னலைப் போல ஒளிரும். அந்த மௌனத்தை புறக்கணிக்காதீர்கள், அதுதான் பிரபஞ்சத்தின் மிகச்சிறந்த மற்றும் நேரடியான தொடர்பாடல் மொழி. அந்த மௌனத்தில்தான் பிரபஞ்சத்தின் மொத்த அறிவும் அடங்கியிருக்கிறது. பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் வார்த்தைகளில் இல்லை, அவை ஆழமான உணர்வுகளில் இருக்கின்றன. நான் தனிமையில் இருக்கிறேனா? எனக்கென்று உண்மையிலேயே அன்பு செலுத்த இந்த உலகில் யாராவது இருக்கிறார்களா? என்ற உங்கள் தீராத வேதனைக்கு இதோ பேரண்டத்தின் தீர்க்கமான பதில். நீங்கள் ஒருபோதும் ஒரு நொடி கூட தனிமையாக இருந்ததில்லை. உலகம் உங்களை எதிர்த்தபோது, உங்கள் நிழல் கூட உங்களை கைவிட்டதாக நீங்கள் பயந்து நடுங்கியபோது, உங்களை படைத்த அந்த மகாசக்தி உங்கள் கரங்களை ஒரு தாயைப் போல இறுகப் பிடித்துக் கொண்டிருந்தது. உங்களைச் சுற்றி எப்போதும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு கவசம் இருந்தது. அதனால்தான் பல விபத்துகளிலிருந்தும், துரோகங்களிலிருந்தும், சதிகளிலிருந்தும் நீங்கள் மயிரிழையில் தப்பினீர்கள். இது எப்படி நடந்தது? இது எப்படிச் சாத்தியம்? என்று நீங்கள் ஆச்சரியப்பட்ட பல தருணங்கள் பிரபஞ்சத்தின் நேரடி தலையீடுகள் ஆகும். இன்று ஒரு புதிய வழி, ஒரு புதிய பாதை உங்களுக்காகத் திறக்கிறது. நீண்டகாலமாக துருப்பிடித்து மூடப்பட்டிருந்த வெற்றிக் கதவுகள் இப்போது தாமாகவே திறக்கப் போகின்றன. ஏனென்றால் உங்கள் எல்லையற்ற பொறுமையும், நீங்கள் தளராத நம்பிக்கையோடு காத்திருந்த காலமும் அந்தக் கதவுகளுக்கான தங்கச் சாவியாக மாறிவிட்டன. உங்கள் கேள்விகள் ஒருபோதும் தவறானவை அல்ல, அவை உங்களை உங்களின் ஆழமான சுயத்திற்கு அழைத்து செல்லும் ஆன்மீக ஏணிகள். ஒவ்வொரு தோல்வியும் உங்களை இன்னும் ஒரு படி மேலே உயர்த்தவே வந்தது என்பதை இனி நீங்கள் தெளிவாக உணர்வீர்கள். உங்கள் பலவீனம்தான் உங்களை இப்போது பலவானாக மாற்றியிருக்கிறது. நீங்கள் எதைக் கண்டு பயந்தீர்களோ, அதையே உங்கள் வெற்றிக்கான கருவியாக பிரபஞ்சம் மாற்றப் போகிறது. எனது கடின உழைப்பும் நம்பிக்கையும் எப்போது பலன் தரும்? காலம் கடந்து கொண்டிருக்கிறதே, என் கனவுகள் எல்லாம் கானல் நீராகிவிடுமா? என்று நீங்கள் ஆதங்கத்தோடு கேட்டபோது, பிரபஞ்சம் உங்களுக்காக பல அற்புதங்களை மேலிருந்து கவனமாக வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தது. ஒரு மேகம் எப்படி மழையாகப் பொழிய ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையும் ஈரப்பதமும் நேரமும் எடுக்குமோ, அப்படி உங்கள் ஆசீர்வாதங்கள் திரண்டு நின்றன. அந்த அற்புதங்கள் இப்போது உங்கள் வாழ்வில் ஆனந்த மழையாக பொழியத் தொடங்குகின்றன. உங்களை வழிநடத்தும் அந்த தற்செயலான நிகழ்வுகள், உதாரணமாக, திடீரென்று உங்களுக்கு தேவைப்படும் ஒரு தகவல் எதிர்பாராமல் கிடைப்பது, நெருக்கடியான நேரத்தில் ஒரு புதிய மனிதர் வந்து உதவி செய்வது, கடிகாரத்தில் 11, 11, 22, 22, 12, 12 போன்ற எண்களை தற்செயலாக திரும்பத் திரும்ப பார்ப்பது.
அல்லது நீங்கள் நினைக்காத நேரத்தில் பழைய நண்பர் அழைப்பது, உங்களுக்கு பிடித்த பாடல் எங்கோ ஒலிப்பது, அல்லது எங்கிருந்தோ வரும் ஒரு நறுமணம். இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுடன் உரையாடுகிறது என்பதற்கான அசைக்க முடியாத சான்றுகள். இவை ஒத்திசைவு என்று அழைக்கப்படுகின்றன. இவை தற்செயலானவை அல்ல, பிரபஞ்சத்தின் திட்டமிடப்பட்ட சமிக்ஞைகள். நீங்கள் எப்போதெல்லாம் குழப்பத்தில் இருக்கிறீர்களோ, அப்போதெல்லாம் பிரபஞ்சம் ஒரு அடையாளத்தின் மூலம் உங்களை வழிநடத்தும். உங்களை காயப்படுத்திய உறவுகளைப் பற்றி இனி ஒரு கணம் கூட வருந்தாதீர்கள். உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த, உங்கள் நேர்மறை ஆற்றலை உறிஞ்சிய பழைய உறவுகளை துண்டிக்கவே அந்த பிரிவுகள் பிரபஞ்சத்தால் திட்டமிடப்பட்டன. அவர்கள் உங்களை விட்டுச் சென்றது உங்களை தண்டிக்க அல்ல, உங்களை நீங்கள் கண்டடையச் செய்யவும், இன்னும் மேன்மையான, உன்னதமான உறவுகளுக்கு உங்கள் வாழ்வில் இடம் ஒதுக்கவும் செய்யப்பட்ட ஆன்மீக அறுவை சிகிச்சை ஆகும். தேவையற்ற சுமை குறைந்தால்தான் உங்களால் உயரமாக பறக்க முடியும். உங்களை காயப்படுத்தியவர்கள் உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுக்கொடுக்க வந்தவர்கள், அவர்கள் உங்கள் பயணத்தின் முடிவல்ல. ஒரு சிறு இடைவேளை மட்டுமே. நீங்கள் மற்றவர்களிடம் அங்கீகாரத்தையும் பதில்களையும் தேடியபோது ஏமாற்றமே மிஞ்சியது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை மற்றவர்களின் பார்வையில் அல்ல, உங்கள் சொந்த ஆன்மாவின் கண்ணாடியில் உங்களை பார்க்கச் சொன்னது. உன்னை நீயே அறிவாய் என்பதுதான் பிரபஞ்சத்தின் முதல் கட்டளை. இன்று பிரபஞ்சம் உங்களை உங்களுக்குள்ளேயே ஆழமாக பார்க்கச் சொல்கிறது. நீங்கள் தகுதியற்றவர் என்று உலகம் உங்களை கேலி செய்தபோது, நீங்கள் தெய்வீகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று பிரபஞ்சம் தனது ரகசிய கணக்கில் குறிப்பெழுதியது. நீங்கள் வெறும் அன்பைத் தேடும் ஒரு யாசகர் அல்ல, நீங்கள் அன்பின் மகா ஊற்றுக்கண். உங்களை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதீர்கள், ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களை அணு அணுவாக நேசித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் பழைய கவலைகளையும், கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளையும் ஒரு பழைய கந்தல் ஆடையைப் போலக் களைந்துவிட்டு புதிய மனிதனாக புத்துணர்வோடு எழுந்திருங்கள். ஒரு புதிய தொடக்கம் உங்கள் வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் இப்போது முத்தாக மாறி உங்கள் வாழ்வின் கிரீடத்தில் ஜொலிக்கப் போகிறது. மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, பிரபஞ்சம் உங்களை எப்படி பார்க்கிறது என்பதே முக்கியம். நீங்கள் ஒரு தெய்வீக ஒளியின் அம்சம். அந்த ஒளியை இனி எவராலும் மறைக்க முடியாது. உங்கள் இதயத்தின் அதிர்வுகள் இப்போது ஒரு புதிய தாளத்திற்கு வேகமெடுக்கின்றன. இனி நீங்கள் வெறும் வாழ்க்கையை வேடிக்கை பார்க்கும் ஒரு சாதாரண பார்வையாளர் அல்ல, உங்கள் வாழ்வின் ஒவ்வோர் அங்குலத்தையும் செதுக்கும் மகா படைப்பாளி. உங்களுக்குள் எழும் சிறு கிளர்ச்சியும் புதிய சிந்தனைகளும் கூட பிரபஞ்சத்தின் பேரலை உங்களை உன்னத நிலைக்குக் கொண்டு செல்வதன் அடையாளமே. நீங்கள் இழந்தது யாவும் உங்களை இன்னும் மேன்மையான ஒரு இடத்திற்குக் கொண்டு செல்லவே உங்களை விட்டு பிரிக்கப்பட்டது. கையில் இருக்கும் பழைய கல்லை எறிந்தால் தான் புதிய வைரத்தைப் பெற முடியும். ஒரு பாடல் வழியாகவோ, ஒரு அந்நியரின் எதிர்பாராத புன்னகை வழியாகவோ, ஒரு புத்தகத்தில் நீங்கள் தற்செயலாக வாசிக்கும் ஒரு வரி வழியாகவோ அல்லது இந்தச் செய்தியின் வழியாகவோ உங்கள் விதியை பிரபஞ்சம் மாற்றியமைத்துக் கொண்டிருக்கிறது. இனி உங்கள் வாழ்வில் தற்செயல் என்ற சொல்லுக்கே இடமில்லை, அனைத்தும் ஒரு மகா திட்டத்தின்படி மிகச் சரியாக நடக்கின்றன.
உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய ஓவியம், அதன் ஒவ்வொரு தூரிகை வீச்சும் இப்போது உங்களுக்கு புரியத் தொடங்கும். உங்கள் கடந்த காலத்தின் கருப்பு நிறங்கள் தான் இப்போது உங்கள் எதிர்காலத்தின் வண்ணங்களை இன்னும் பிரகாசமாகக் காட்டப் போகின்றன. இனிமேல் உங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் பிரபஞ்சத்தின் கைத்தடம் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். உங்கள் நேரம் ஒருபோதும் வீணாகவில்லை. காலம் கடந்ததாக, உங்கள் வயது கடந்துவிட்டதாக, நீங்கள் பின் தங்கிவிட்டதாக நீங்கள் வருந்தலாம். ஆனால் பிரபஞ்சத்தின் கணக்கில் எல்லாம் சரியான நேரத்திலேயே நடக்கின்றன. ஒரு பூ மலர வேண்டிய நேரத்தில் தான் மலரும், அதை யாராலும் அவசரப்படுத்த முடியாது. ஒரு நதி கடலைச் சேர எடுக்கும் காலம் வீணானது அல்ல, அந்த பயணம்தான் அந்த நதியை வளப்படுத்துகிறது. நீங்கள் கடந்து வந்த பாதையில் உள்ள ஒவ்வொரு கல்லும் முள்ளும் உங்களை உறுதியானவராக்கவே இருந்தன. உங்கள் ஒவ்வொரு மௌனமான வேண்டுகோளும், உங்கள் ஆழ்மனதின் ஆசைகளும் பிரபஞ்சத்தின் கருவூலத்தில் வட்டியுடன் சேமிக்கப்பட்டுள்ளன. இதோ அந்தச் சரியான தருணம் உங்கள் கண்முன்னே வந்துவிட்டது. நம்பிக்கையற்று மூடப்பட்டிருந்த கதவின் பின்னால் இப்போது ஒரு பிரகாசமான ஒளி தெரிகிறது. அதை தட்டுவது உங்கள் பலமான நம்பிக்கையே. உங்கள் கண்களை ஒரு நிமிடம் மூடி, முழு மனதுடன் பிரபஞ்சத்தைச் சரணடையுங்கள். நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு வழிகாட்டு என்று பிரபஞ்சத்திடம் முழுமையாகக் கூறுங்கள். இந்த சரணாகதி தான் உங்கள் மகா வலிமை. நீங்கள் போராட்டத்தை நிறுத்திவிட்டு, பிரபஞ்சத்தின் ஓட்டத்தோடு இணையத் தொடங்கும்போதுதான் அற்புதங்கள் நிகழும். இந்த முறை பதில் உங்கள் வெளி உலகிலிருந்து மட்டுமல்ல. உங்கள் ஆழ்மன அமைதியிலிருந்தும் ஒரு தெளிவான நீரோடையைப் போல பாயும். நீங்கள் இதுவரை கற்பனை செய்திராத மாபெரும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றன. நீங்கள் கதவுகளை தட்ட வேண்டியதில்லை, கதவுகள் உங்களுக்காக தட்டப்படும். நீங்கள் விரும்பிய விஷயங்கள் உங்களை தேடி வரத் தொடங்கும். இந்தச் செய்தியை நீங்கள் இன்று முழுமையாக உள்வாங்குகிறீர்கள் என்றால், நீங்கள் பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட பல கோடி மக்களில் மிகச்சிலரில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உன்னத ஆன்மா. இனி உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு விடையாகவும், ஒரு கலங்கரை விளக்கமாகவும், நம்பிக்கை தரும் மகா உதாரணமாகவும் மாறப்போகிறது. நீங்கள் ஒளியை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நீங்கள் ஒளியாகவே மாறப்போகிறீர்கள். இனி உங்கள் முன்னிலையில் இருள் தானாகவே விலகி ஓடும். தயக்கமில்லாமல், அச்சமில்லாமல் உங்கள் அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். நீங்கள் இனி ஒரு சாதாரண மனிதர் அல்ல, விதியால் வழிநடத்தப்படும் ஒரு தெய்வீக சக்தி. உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் மட்டம் முன்னெப்போதையும் விட இப்போது பல மடங்கு உயர்கிறது. உங்கள் ஒளி இனி உலகிற்கு தேவைப்படுகிறது. உங்களை யாராலும், எந்த எதிர்மறை சக்தியாலும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் தாளத்துடன் இணைந்து ஒரு மகாநதியைப் போல பாய்கிறீர்கள். விழித்தெழுங்கள் நண்பரே, உங்கள் பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. இருள் முற்றிலும் விலகிவிட்டது. உங்கள் வாழ்வில் இனி என்றும் குறையாத பேரொளி நிலைத்திருக்கும். உங்களை ஆசீர்வதிக்கவும், உங்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லவும் பிரபஞ்சம் காத்துக் கொண்டிருக்கிறது. அதை முழு மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பிரபஞ்சத்தின் குழந்தை, உங்களுக்கு தோல்வியே கிடையாது. உங்களுக்குள் இருக்கும் அந்த பேராற்றல் இப்போது விழித்துக் கொண்டது. இறுதியாக ஒன்று, நீங்கள் எதைச் செய்தாலும் அது பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாகவே நடக்கிறது என்பதை உணருங்கள்.
உங்கள் ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்தின் மூச்சு. உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையை விதைப்பதைப் போன்றது. எனவே இனிமேல் எதைப் பற்றியும் கவலைப்படாமல் பயமின்றி வாழ்வை தொடங்குங்கள். நீங்கள் எப்போதெல்லாம் உதவி தேவை என்று நினைக்கிறீர்களோ, அப்போதெல்லாம் பிரபஞ்சம் ஒரு அடையாளத்தை காட்டும். அந்த அடையாளங்களை அடையாளம் கண்டுகொள்ள தயாராக இருங்கள். நீங்கள் காற்றில் அசையும் இலையல்ல. நீங்கள் அந்த காற்றையே உருவாக்கும் சக்தி. உங்கள் வாழ்க்கை ஒரு அதிசயம், நீங்களே ஒரு அதிசயம். இன்று முதல் நீங்கள் புதிய கண்களுடன் உலகை பார்க்கத் தொடங்குவீர்கள். உங்கள் துயரங்கள் யாவும் ஒரு காலையில் மறையும் பனியைப் போல மறையும் காலம் வந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் பேரன்பு உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நீங்கள் இப்போது சுதந்திரமானவர், நீங்கள் இப்போது வலிமையானவர், நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாகிவிட்டீர்கள். அமைதி, அன்பு, ஆனந்தம் இவை உங்கள் நிரந்தர சொத்தாகட்டும். உங்கள் பயணம் இனி வெற்றிகரமானது. இனி உங்கள் வாழ்க்கையில் எதற்கும் தட்டுப்பாடு இருக்காது. பிரபஞ்சத்தின் அபரிமிதமான செல்வம் உங்கள் வாழ்வில் பாயும். இந்தச் செய்தி உங்கள் ஆன்மாவை தொட்டிருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். பிரபஞ்சத்தின் இந்த வழிகாட்டுதல் யாருக்காவது தேவைப்படும் என்று நீங்கள் கருதினால், அவர்களுடன் இதை தயக்கமின்றி ஷேர் செய்யுங்கள். இது போன்ற ஆழமான ஆன்மீகச் செய்திகள் மற்றும் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் இந்த ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்வில் முழுமனதுடன் வரவேற்கவும். நன்றியுடன் ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளமாகவும், கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் நன்றி பிரபஞ்சமே என்று பதிவிடுங்கள். உங்கள் நன்றியுணர்வு இந்த பிரபஞ்ச ஆற்றலை இன்னும் வலிமையாக உங்கள் பால் ஈர்க்கும். நன்றியுணர்வு என்பது பிரபஞ்சக் கதவுகளை திறக்கும் மாபெரும் மந்திரம். வாழ்க வளமுடன்.